வணக்கம். இருபது வயதில் செய்யக்கூடாத தவறுகள். அழகு விஷயத்தில் எல்லோரும் அதிக கவனம் செலுத்துவது இருபது வயதில் தான். ஏனென்றால் இருபது வயதில் தான் ஆடைகளிலும் ஆபரணங்களிலும் ஒருவித ஈர்ப்பு ஏற்படும். இருபது வயதிற்கு முன்னர் ஆடை அணிகலன்களை தேர்வு செய்வதில் பெற்றோரின் முக்கிய பங்களிப்பு இருக்கும். ஆனால் இருபது வயதை நெருங்கும் போது ஃபேஷன் என்பதில் அதிக கவனம் செலுத்தும் எண்ணம் வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் தான் ஆர்வக்கோளாறினால் சில தவறுகளும் செய்ய நேரிடுகிறது. நண்பர்களின் பேச்சை கேட்டு தோற்றத்திற்கு சற்றும் பொருத்தமில்லாத ஆடைகளையும் அணிகலன்களையும் வாங்குவது. இன்டர்வியூக்கு செல்லும் போது அடர் நிறங்களிலும் மிகுந்த வேலைப்பாடுகளுடன் கூடிய ஆடைகளை அணிவது. இதனால் பணம் வீணாக செலவழிக்கப்படுகிறது. ஆடைகளின் வண்ணத்திற்கு இணையாக பர்ஸ், ஹேண்ட்பேக் வாங்குவது அல்லது இந்த பர்ஸை உபயோகித்தால் என்னிடம் எப்போதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும் என்பது போன்ற தேவையற்ற எண்ணங்களால் பல வகையான பர்ஸ்களை வாங்கிக் கொள்வது. தோற்றத்திற்கு சிறிதும் பொருத்தமில்லாத நீளமான அல்லது குட்டையான ஆடைகளை அணிவது. ஒரு பொருளோ ஆடையோ அணிகலனோ பிடித்துவிட்டால் அதே வகையில் பலவற்றை வாங்கி குவிப்பது. கலர், டிசைன் என கண்ணை கவரும் வகையில் தரமற்ற காலணிகளை வாங்கி உபயோகிப்பது. இதனால் உடல் ஆரோக்கியமும் கெடுகிறது. ஆடம்பரமான ஆடைகளை வாங்கிவிட்டு அன்றாட பயன்பாட்டிற்கு பயன்படுத்த முடியாமல் விழாக்களுக்கு மட்டுமே பயன்படுத்துவது. இதன் மூலமும் பணம் வீணடிக்கப்படுகிறது. பிடித்துவிட்டது என்பதற்காக விலையையும் தரத்தையும் பார்க்காமல் பொருட்களை வாங்குவது. ஒரு ஆடை ட்ரெண்டாக இருக்கிறது என்றால் அந்த ஆடை தங்களுக்கு பொருத்தமாக இருக்குமா என்பதை பற்றி கூட யோசிக்காமல் அந்த ஆடைகளை வாங்குவது. அவசியம் இல்லாத போது பொழுதுபோக்கிற்காக ஷாப்பிங் சென்று கண்ட பொருட்களை வாங்கி பணத்தை வீணடிப்பது. இவைகளே இருபதுகளில் உள்ளவர்கள் பெரும்பாலும் செய்யும் தவறு. இவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டியது மிக அவசியம். அப்போதுதான் நேரத்தையும் பணத்தையும் நல்வழியில் செலவழிக்க முடியும். மேலும் இது போன்ற வாழ்க்கை முறை குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.